வணக்கம், எஸ்என் தமிழா சேனல் வந்து அன்புடன் வர இருக்கிறோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கேன். வெளிய குன்றம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம், மதுரை டு அழகர் கோவில் செல்லும் வழியில் இந்த இது இருக்குது. வாங்க ஆடுகளை பூரா பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். கிடமாட்டு வீடியோ எல்லாமே வரும், பாருங்கள். விலை கேட்டிருக்கோம், அதையும் கேளுங்க.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
ஆடு ஒன்று எவ்வளோ சொல்றீங்க? இந்த ஆடு
இந்த ஆடு பதினாறு ஐநூறு சொன்னேன்.
இந்த ஆடு
இந்த ஆடு அப்படியே ஒட்டுக்கு ஒரே விளக்குறையா. ஆமாம்,
ஒரே விலை பதினாறு ஐநூறு சொல்றீங்க. எவ்வளோ முடிஞ்ச அளவு குறைச்சி கொடுப்பீங்க?
பதினாலு ரூபா கொடுத்துருங்க.
பதினாலரையா?
ம்,
பதினாலரை. ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றேழு எண்பத்தேழு முப்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு எட்டு ஒம்பது. சோளமலை, முடுவார்பட்டி. ஆ
யார் விசேஷ இதில் கேட்டால் கொடுப்பீங்களா?
ஆ விசேஷத்துக்கு கொடுப்போம், வழக்கு கொடுப்போம். ஆடு எல்லா எல்லா எந்த தோதும் கொடுப்போம்.
எல்லா ஆடு மட்டும் வருங்களா? செம்பரி ஆடு
வெள்ளாடு மட்டும். ஆமாம். ஆ சரி.
இல்லை செனை ஆடு எல்லாம் கிடக்கா?
ஆ சனி ஆடு இருக்குங்க. அதான் வளர்ப்பும் கொடுப்பேன், விசேஷத்துக்கும் கொடுப்பேன்.
உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது விசேஷம்னா உங்களை பூராத்தையும் தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா நம்பர் அவங்கள்ட்ட எல்லாருமே வாங்கியிருக்கோம், அதனால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவர் என்ன விலை சொல்கிறாருன்னு பாருங்கள்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம். நமக்கு வந்து மேலூர்ண்ணே. ஆ இந்த ஆடு ஆட்டுக்கு ஏத்தாப்புல இருக்குண்ணே, விலைவாசி ஆட்டுக்கு ஏத்தாப்புல இருக்குண்ணே. இந்த ஆடு பதினோராயிரம் ஆகும்ண்ணே. இந்த ஆடு பதிமூணாயிரம் ஆகும்ண்ணே. அது பதினோரு ரூபா ஆகும்ண்ணே. அப்படியே ஆட்டுக்கு தகுந்தாப்புல ரதம் மாதிரி ஒன்று இருக்குண்ணே. அண்ணே என்ன சொல்லுங்கண்ணே? விசேஷத்துக்கு ஏற்ற ஆடு தானே இது? ஆ மொத்த எடைக்கு பதினேழு கிலோ எடை விழுவும்ண்ணே. ஆமாம். என் பேர் ராஜேஷ். ஊர் வந்து திருச்சி மெயின் ரோட்ல கோட்டைப்பட்டி, அஞ்சப்பருக்கு ஆப்போசிட்ல. என் ஃபோன் நம்பர் வந்து double nine five two zero seven five one double five.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த காதாடு எல்லா ஆடுமே கிராஸு, சீனி ஆடு எல்லாமே கலந்து கிடந்துச்சு. ஆடு பூரா நல்லா பெருவெட்டு ஆடு, வளர்ப்புக்குமே சூப்பராக இருக்கும். குட்டி பூராமே நல்லா பெருவெட்டு குட்டிகளாக வந்து இறங்குங்க. இதுகளுமே வந்து இருந்துச்சு. அதனால் இதுலேயுமே விலைவாசி என்னான்னு கேட்டிருக்கேன், அதையுமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பூராமே விலை பூராமே பரவாயில்ல தான்.
அண்ணா வணக்கம்.
சொல்லுங்கண்ணே. வணக்கம்.
அண்ணா, இந்த இந்த ஆடு என்ன விலை சொல்றீங்க?
இந்த ஆடு வந்து பதினோரு ரூபா விலை சொல்கிறேன். அந்த மர ஆடு வந்து பதிமூணு ரூபா விலை சொல்லிக்கிறேன். ஆமாம், அது வந்து ஒம்பது ரூபா விலை சொல்லிக்கிறேன். அது ஒம்பது ரூபா தான் விலை சொல்லுவேன். ஆமாம், இது வந்து பதி பதினாலு ரூபா விலை சொல்லிக்கிறேன்.
செனையாடா?
ஆமாம், இந்த விலை வந்து முப்பது ரூபா விலை சொல்லிக்கிறேன்.
அந்த அந்த உள்ள
ம் ஆடு வந்து இருபத்தஞ்சு கிலோ விழுகுங்க.
அது எத்தனை கிலோ விழுவும்? அந்த அங்கிட்டு இருக்கிறது
அங்கிட்டு இருக்க வந்து பன்னெண்டு கிலோ விழுகும்.
நம்ம ஒரு சொல்றீங்க விலை, ஆனா குறைச்சு எடுத்து கொடுப்பீங்களா கேட்டா?
கொடுப்போங்க, அனுசரித்து கொடுப்போங்க.
சரி, ரைட்டு. இந்த ஆள்லாம் எவ்வளோ
ஒரு ஐநூறாயிரம் குறைச்சி கொடுப்போங்க.
என்ன சொன்னீங்க?
பதிமூணு ரூபா விலை சொன்னேன். லாஸ்ட்டு பதினோரு பதினோரு ரூபா கொடுப்பேன்.
பிடிச்சதா? சரியா இருக்கா இல்லை?
இல்லை, சந்தை ஆடு தான்.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
எழுபது தொண்ணூற்றி நாலு பதினாலு முப்பது ஐம்பத்தேழு.
பேரு?
சின்ராஸ், காஞ்சிரமேட்டை.
எந்த ஊருண்ணே? இது விசேஷ இதுக்கு யாரும் ஃபோன் பண்ணி கேட்டா
மொத்தம் மொத்த சேல்ஸும் கொடுப்போம்ண்ணே.
நம்ம சேனல் SN தமிழா சேனல்.
ஆமாம்,
சேனல் யாரும் கேட்டா
சரிங்கண்ணே.
அண்ணே வணக்கம்.
ஆ சொல்லுண்ணே. ரெண்டு கடாயும் முப்பது ரூபாண்ணே. ஆமாம் ஆமாம், பதினஞ்சு ரூபா கடை. நல்லா சௌகரியமாக தான் இருக்குது. ஆமாம், எல்லாம் ஆயிரம் ரூபா. ஒரு ரெண்டு கடாயும் சேர்ந்து முப்பதுல இருக்கு.
பாஞ்சு கிலோ
ஆமாம், ஒன்று பதினாறு, ஒன்று பதினாலு, ரெண்டு. ஆமாம், முப்பதுல இருக்கு.
நீங்க கறிக்கடை
இல்லைண்ணே, கோயிலுக்கு அழகர் கோயில் விசேஷம், ஞாயிற்றுக்கிழமை விசேஷத்துக்கு. எங்களுக்கு வந்து பாலமேடு. ஆ, என் பேர் விஜி. ஆமாம், இப்போதைக்கு பரவாயில்ல, இப்போ சௌகரியமாக தான் இருக்குது. அடுத்த மாதம் விலை கூடும், அடுத்த மாதம்.
நம்ம வந்து ஆட்டுச்சந்தை வந்து ரொம்ப கம்மியாக தான் போட்டுக்கிட்டு வந்தோம். இப்போ கொஞ்சம் தொடர்ந்து போடுவோம்ன்ற ஐடியாவில் இருக்குது. அதனால் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அண்ணே வணக்கம்.
சொல்லுங்கண்ணே.
இந்த ஆடு ஒண்ணு என்ன
எந்த ஆடுண்ணே?
இந்த மரம்
மறையாளாண்ணே பதிமூணு ஐநூறுண்ணே.
இந்த வருஷம் மரம்
அது பதினாலு ரூபா சொல்கிறோம்ண்ணே. நிறசனை ஆடுண்ணே அது.
அது
அதுவும் பதினாலு ஆடுண்ணே. ம் இருபது ரூபா வரும்ண்ணே.
ஒரு ஒரு ஆடு எத்தனை கிலோ வரும்? இருபது கிலோ. உங்க பேர் சொல்லிருங்க, உங்க ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
இருபது ரூபா வரும். கருப்பையாண்ணே. எண்பத்தி ஆறு சைபர் எட்டு இருபத்தெட்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி அஞ்சு.
சார், விசேஷ இதுகளுக்கெல்லாம் கொடுப்பீங்க?
ஆ கொடுப்போம்ண்ணே.
நீங்க இதே மாதிரி யாரும் கேட்டிருந்தா
யார் கேட்டாலும் கொடுப்போம்ண்ணே. ம் இருபது ரூபா வரும்ண்ணே.
ஒரு ஆடு எத்தனை கிலோ வருது? இருபது கிலோ வரும்.
ம்.
இது பூரா ஒரே ஒரு ஆள் தான் வச்சுருக்காரு. எல்லாமே க அந்த கருங்குட்டியாக வச்சுருக்காப்புல. கருங்கடா ஃபுல்லாக அது கோயிலுக்கு இதுகளுக்கு பூராமே கருங்கடா வாங்குவாங்க. அதனால் ஃபுல்லாக அந்த இது வச்சுருக்காரு. அவரோட அடையாளத்தை இதுலேயே இது பண்ணியிருக்காரு. வியாபாரினால அங்கிட்டு வேறு பக்கம் வாங்கியிருப்பார். அந்த அடையாளத்தோடு கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே அப்படியே மாற்றி விட்ருவாங்க. அவரை பற்றியும் கேட்டுக்கிறோம் என்னாண்டு.
அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இந்த கிடா ஒண்ணு என்ன இந்த கிடா?
ஒரு கிடா பதினெட்டாயிரம் சொல்றேன்.
இந்த அது
அது பதினஞ்சாயிரம் சொல்றேன்.
இந்த அங்கிட்டு இருக்கிறது
அதான் பதினஞ்சாயிரம் தான். அது அஞ்சுமே பதினஞ்சாயிரம் ரேட்டு.
பதினஞ்சாயிரம் தான் அந்த இது. சரி, எவ்வளோ முடிஞ்ச அளவு எவ்வளோ குறைச்சி கொடுப்பீங்க?
பதிமூணு ரூபாண்டா கொடுத்துடலாம். இது அது பதினாறுன்னா கொடுத்துடலாம்.
உங்க பேருண்ணே?
தெய்வேந்திரன்.
இந்த ஆடுகளை பூரா பாருங்கள், நல்லா பெருவெட்டு உயரம் தரமாகவே இருக்குது. ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஆட்டுகளில் குட்டி எடுக்கும்போது நல்லா பெருவெட்டு கிடைக்கும். நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு ஆடு குட்டியே ஜரட்டுன்னு பெருசாயிருங்க. கிடா குட்டிலாம் நல்லா ரேட்டுக்கு விற்கும். இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கூட விற்கிங்க. அந்த மாதிரி நல்லா பெருவெட்டு ஆடுங்க அதில் ஃபுல்லாகவே இருக்கு பாருங்க. இது பூரா அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம். விலையுமே சொல்கிறாருன்னு இருக்கார். அதனால் சென்னை ஆடு மூலமே இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. அதையும் என்னன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிடுவான். இவர் பூரா நல்லா மறை ஆடுகளாக வச்சுருக்காப்புல. ஃபுல்லாக அந்த அது பூரா பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஆடு பூரா நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குமா ஆடு. அப்புறம் இது பூரா ஒரு ஆள் இது. அது அந்த இந்த கருப்பாட்டிலேருந்து அங்கிட்டு பூரா இருக்கிறதே அவருடைய ஆடு. இது பூரா வேறு ஆள் ஆடு. நல்ல ஆடு இது பூராமே. இவரது ஒரே கருப்பாகவும் இருக்குது, கூட ஒரே ஒரு சேவலை மட்டும் கிடக்கு. மிச்சம் எல்லாமே நல்லா கருப்பாக ஆடுகதான். அவர்கிட்ட விலையை கேட்டுக்கிடுவோம்.
என் பேர் வடிவேல். இது பதினாலரை சொன்னோம். பதினாலரை. எல்லாம் ஒரே ரேஞ்சு, ஒரே ரேஞ்சு தான். ஆ, ஒரு மூணு ஆடு இருக்கு இதுல. ஆ, இந்த இந்த ஆடு, இந்த ஆடு, இது மூணு ஆடு சனையாடு, மூணு ஆடு சனையாடு. ம். பதிமூன்றரைனா கொடுக்கலாம்ண்ணே. ம். தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு பதிமூணு தொண்ணூத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு. இந்த மேலூர் பக்கம்ண்ணே. வடிவேல். ம். ஆ, விசேஷத்துக்கெல்லாம் ஆடு வாங்கி கொடுப்போம். ம். கறியாவும் கொடுப்போம், ஆடாவும் கொடுப்போம். ம். ஆ, கிடா எல்லாமே செம்மறி கிடா எல்லாம், வெள்ளாட்டம் கிடா எல்லாமே கொடுப்போம்.
இந்த ரெண்டு ஆடுமே வந்து இருபத்தஞ்சி ரூபா சொன்னார். ஆனால் எவ்வளோ கொடுத்தாரு என்னன்னு தெரில. ஆனால் குட்டி விற்றுருவார். ஆனால் இருபத்தஞ்சி ரூபான்றது அதிகம் விலை. அவர் பெருசு, ரொம்ப விலை கூடதான்னு சொன்னார். இந்த குட்டியை வாங்கிட்டு போனாங்க. கேட்டதுக்கு பதினஞ்சு ரூபாண்டாங்க. எவ்வளோ கொடுத்தாங்க என்னன்னு தெரியலை. நல்லா க இடம் இருக்குது குட்டியில்.
அப்படியா? நான் என்ன செய்ய முடியும்? வாங்கிட்டு வந்தா சேர்த்தேன். பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா.
பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. பேரு?
கணேசன்.
எந்த ஊருண்ணா?
பூண்டி.
வளர்ப்பு நல்ல குட்டியா?
நல்ல வளர்ப்பு, அருமையான குட்டி. சரியா?
ஓகே.
டிவியில வருமா? ஆடை உள்ள விடுங்க, ஆடை கொஞ்சம் உள்ள விடுங்க.
இந்த ரெண்டு குட்டி என்ன விலை சொல்லியிருக்கு? இந்த ரெண்டு குட்டி என்ன விலை சொல்லியிருக்கீங்க? பதினோரு ரூபா சொல்லி. அது கிடா குட்டி ரெண்டு.
பத்தொன்பது கேள்வியா?
சிறுசு பெருசுன்னு இருக்கு.
அது பெரிய குட்டி ஏழு ரூபா வரும்.
பெரிய குட்டி ஏழு ரூபா. அந்த அந்த நடுவுல இருக்கிறது நல்லா தூக்கி வச்சு
மிச்சம் ரெண்டு குட்டி ரெண்டு குட்டியும் அஞ்சு அஞ்சு ரூபா.
எவ்வளவு குறைச்சு கொடுப்பீங்க?
இந்த ஆடை பார்த்தீங்கன்னா நல்லா கழுத்து அந்த இது பூராமே சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா டைப்பாக இருக்குது. வீட்டில் சும்மா போட்டு வளர்த்துக்கலாம், அந்த மாதிரி அழகாக இருக்கும். வர்றவங்க போகிறவங்களாம் என்ன காதாடு நல்லா இதாக இருக்கே அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த இதுக்கு வச்சுக்கலாம் அந்த ஆடுகளை பூராமே. கறிக்கு இதுகளுக்கு வந்து கட்டில் நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு ரெண்டு மூணு குட்டியாக போட்டு நல்லா ஆடு திரிய வைக்க நல்லாயிருக்கும் அந்த ஆடு. மிச்சம் இது பூராமே இது பூராமே நாட்டாடுக தான் இங்கிட்டு கிடக்கிறது பூராமே பள்ளித்தாடுக தின்னு தினுக்காந்தே இருக்கும். ஆனால் இதோட கறி தான் நல்லா இருக்கும்னு சொல்லி இதுகளை வாங்குவாங்க. பல்காக போடுற அந்த விசேஷம் இதுகளுக்கெல்லாம் போடும்போது இந்த மாதிரி ஆடுகளை வாங்கி போடுறதே டக்குனு கறி நிறையும். இது பூரா இந்த காதாட்டில் கிராஸ் இதெல்லாம் இந்த மாதிரி நிறையா இருக்கு பாருங்க. இது பூராமே கிராஸ் ஆடு, எல்லாம் நாட்டாடு எல்லாமே கலந்தே வருது. நம்ம இந்த வாரம் சந்தையில் போய் பார்த்தா நல்லா ஆடுக தான். செம்பரி ஆடு வந்து இங்கே வந்தது ரொம்ப கம்மி. இந்த இந்த ஆடெலாம் நல்லா இருக்கு பாருங்க, சரியான வளர்ப்பு. அப்படியே அவர் முப்பது ரூபா சொன்னாப்புல. சரி, அடுத்த வீடியோ பார்ப்போம்.
என்ன தம்பி வியாபாரியா?
நன்றி.